Let me.
நம்ம தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கேபிள் டிவி அண்ட் டிஷ்ஷுக்கு வந்து புதிய ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. அது என்னங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மக்களோட பெரிய எதிர்ப்புனாலையும் கேபிள் டிவி ஆப்ரேட்டர்ஸ்களோட எதிர்ப்புனாலையும் ஏற்கனவே அவங்க அறிவித்ததை வந்து கொஞ்ச நாளுக்கு தள்ளி வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ ட்ராய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி 31ஓட நம்ம கேபிள் டிஷ்ஷு எல்லாத்துக்கும் நம்ம பழைய கட்டணம் செலுத்திட்டு இருக்கிறது வந்து முடியுதுன்னு, பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து புதிய கட்டணம் அமலுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வீடியோ லென்த்தாக கூடாதுங்கிறதுக்காக என்ன ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் விசிட் பண்ணி நேரில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏற்கனவே ட்ராய் அறிவிச்சிருந்தாங்களே 153 ரூபாய்க்கு 100 இலவச சேனல்களும், அது போக எக்ஸ்ட்ரா நம்ம சேனல் பார்க்கணும்னா ரூபா எக்ஸ்ட்ரா செலுத்தி நம்ம சேனல் பார்த்துக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே தான் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்களோட பெரிய எதிர்ப்பு இருந்தனால அதை கொஞ்சம் ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, சேம் அதே 153 ரூபாய்க்கு நீங்கள் 100 இலவச சேனல் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதே 153 ரூபாய்க்கு உள்ள நீங்கள் 100 இலவச சேனல் வேண்டான்னு சொல்லிட்டு எத்தனை சேனல் வேணுமோ, உங்களுக்கு எந்தெந்த சேனல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ அதிகபட்ச கட்டணமாக 19 ரூபா தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சன் டிவிலாம் பார்த்தீங்கன்னா 19 ரூபா அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் 19 ரூபா அண்ட் 10 ரூபாய்க்கு ஒரு சேனல், 2 ரூபாய்க்கு ஒரு சேனல், 3 ரூபாய்க்கு ஒரு சேனல், இப்படி நீங்கள் 153 ரூபாய்க்கு உள்ளே நீங்கள் எத்தனை சேனல் உங்களுக்கு பெய்ட் சேனல்ஸ் வேணுமோ அத்தனை பெய்ட் சேனல்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இப்போ அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. பட் 153 ரூபாய்க்கு இந்த பெய்ட் சேனல்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 100 இலவச சேனல்கள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. அது எல்லாமே கட் பண்ணிடுவாங்க. இந்த நீங்கள் செலக்ட் பண்ணுற சேனல்ஸ் மட்டும்தான் அந்த 153 ரூபாயில் அவைலபிளாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு இன்னொரு கேள்வியும் எழலாம், 153 ரூபாய்க்கு நான் பெய்ட் சேனல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா நான் ரெண்டே ரெண்டு சேனல் மட்டும் பெய்ட் சேனல் சூஸ் பண்ணிவிட்டு 19 ரூபா ப்ளஸ் ஒரு 10 ரூபாய்க்கு 2 சேனல் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா 29 ரூபா மட்டும் பே பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. மினிமம் அந்த 153 ரூபா கண்டிப்பாக நீங்கள் செலுத்தியே ஆகணும். பெய்ட் சேனல் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் 4 சேனல் தான் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னாலுமே அந்த 4 சேனல் மட்டும் நீங்கள் பார்த்தாலும் 153 ரூபா நீங்கள் அவங்களுக்கு செலுத்தி ஆகணும் கண்டிப்பாக. இந்த ஆப்ஷன் கேபிள் டிவிக்கு மட்டும் கிடையாது, டிடிஹெச்சுக்கும் இதே தான். அதுக்கு வேறு இதுக்கு வேறு அப்படிங்கிற ஆப்ஷன் இல்லை, ரெண்டுக்கும் ஒரே ஆப்ஷன் தான். அதுலேயும் நீங்கள் டிஷ்லேயும் டிடிஹெச்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 இயர் பேக்லாம் போட்டிருந்தாலுமே இந்த ஜனவரி 31, 2019 அது முடிவடைஞ்சிரும். பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து இந்த பிளான் தான் உங்களுக்கு ஆக்டிவேட்டில் இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கேபிள் எதுவுமே எடுக்காது. பழைய கேபிள் டிவி நீங்கள் வயரில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அது எடுக்காது. செட்டாப் பாக்ஸ் நீங்கள் வாங்கி இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் டிவி பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இந்த புதிய விதிமுறையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ இவங்க போட்டிருக்கிற இந்த புது பிளான் நல்லது தானா, கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மக்களோட கருத்து என்ன, மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். என்னை பொறுத்தளவு கேட்டிங்க அப்படின்னா ஜியோ கேபிளுக்காக தான் இவங்க எல்லாமே இந்த வேலை பண்ணுறாங்களோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ போட்டிருக்க புது பிளானுமே என்னை பொறுத்தளவு கரெக்ட் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா சேனல்ஸ்லையுமே ஆட்ஸ் வந்து வரதான் செய்யுது. அதன் மூலமாக அவங்களுக்கு பெரிய வருமானம் இருக்க தான் செய்யுது. நம்ம கட்டணம் செலுத்தி நம்ம சேனல்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறனால அவங்க ஆட்ஸை நிப்பாட்ட போகிறாங்களா? அது கிடையாது. அதை பற்றின எந்த ஒரு அறிவிப்பும் ட்ராயும் அறிவிக்கலை. ஸோ இதுக்கு கேபிள் ஆப்ரேட்டர்கள் மத்தியில் பெரிய எதிர்ப்பு இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இந்த ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியில் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். நாமும் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து இவங்க இந்த பிளான் சொன்னாங்கன்னா கேபிள் டிவி, டிஷ்ஷு, நாடகம், படங்கள் அந்த வரிசையில் நம்ம எதையுமே பார்க்காம இதை டோட்டலாக அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம எல்லோரும் ஒரு 5 நாள் டிவி பார்க்காம இருந்தால் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் ஒரு 5 நாள் டிவியே பார்க்காம நம்ம அந்த பிளான் எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு டிஷ்ஷை செட்டாப் பாக்ஸை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு விட்டோம்னா அவங்களுக்கு ஒரு 5 நாள் பெரிய இழப்பாக இருக்கும். அதன்படி கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடக்க இருக்குதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.